குரு சாய்நாதாய நமோ நமக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு செப்டம்பர் மாத ராசி பல பார்ப்போம் விருச்சிக ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம் ராசிநாதன் செவ்வாய் எட்டில் மறைந்தாலும் எட்டில் மறைகிறது கொஞ்சம் பலமீனம் எட்டில் மறைஞ்சாலும் ராசியை குறிப்பாக்குற ராசி ராசி அதிபதி ரெண்டு பேருமே சிறப்பாக இருந்தாங்கன்னா அந்த மாதம் உங்களுக்கு அவ்வளோ நல்ல அற்புதமாக இருக்கு போதுன்னு அர்த்தம் ராசிநாதன் எட்டுல மறைஞ்சாலும் பாவத்துவம் அடையலை அவர் வந்து சனியால் பார்க்கப்படலை சனி என்னைக்குமே முழுக்க முழுக்க தீய கிரகங்கிறத புரிஞ்சுக்கிறணும் அப்போ செவ்வாய் வந்து புதன் வீட்டில் சுபத்துவமா இருக்காரு ஏழாயிரமான நுட்பங்கள் கொண்ட ஜோராசா சாஸ்திரம் எட்டில் மறைஞ்சு கிடலை ஆனால் ராசியை வந்து குருபவன் பவன் பார்க்கறது நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்க போகிறீங்க முயற்சியுடன் கூடிய முன்னேற்றம் நல்ல வார்த்தை புரியுங்க முயற்சி செஞ்சால் முன்னேற்றம்னு நான் எந்த ஜோசியர் மாதிரி சொல்ல மாட்டேன் அங்கே என்ன நடக்கும் நீங்கள் முயற்சி செய்வீங்க அப்படி அப்படித்தான் அந்த அதாவது விவாதங்கள் கூடாது வக்கீல் மாதிரி விவாதங்களில் இருக்க இருக்கக்கூடாது ஜட்ஜ்மெண்ட் மாதிரி சொல்லணும் படம்னு சொல்லணும் அதுதான் ஜோதிட நுட்பம் ராசிநாதன் எட்டில் மாதிரி இருந்தாலும் குரு ராசியை பார்ப்பதால் நீங்கள் தூ அதாவது வெளிப்படைவியல் நடத்தும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு முயற்சியுடன் கூடிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு தொழில் முன்னேற்றம் உண்டு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு வேலையில் கடின உழைப்பு ஏன் அதை சொல்கிறேன் கடின உழைப்புனால் இந்த சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் தான் இதை நம்ம பலனை பார்க்கணும் கோச்சாலை இருபது சதவீதம் பாதிக்க இருந்தாலும் மிக ராஜயோகம் உள்ள ஒரு நல்ல கோடீஸ்வரர் அவ தனக அதாவது தனமக தனகரபாதிபதி யோகம் இது நல்ல ஒரு சிறப்பான யோகங்கள் இருக்குது பாருங்க மகாதன யோகம் இந்த மாதிரி ஜாதகங்களில் கோச்சாரங்கள் நமக்கு உணர முடியாது ஆனால் நடுத்தரமான ஜாதகங்களில் கோச்சாரம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் வேலையில் கடின உழைப்பு உண்டு மற்றபடி தொழில் வருமானம் குடும்பம் நல்லா நல்லாயிருக்கு செப்டம்பர் இருபது முதல் தொழில் வருமானம் எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும் செலவுகள் கண்டிப்பாக உண்டு செப்டம்பர் இருபது முதல் குடும்பம் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க எந்த வித இதுவும் இல்லை விருச்சியை ராசிக்கு இன்னும் சொல்லணும் அர்த்தாசிரம சனி நடக்கும் அப்போ அர்த்தாசிரம சனி நடக்கும்பொழுது நம்ம உ உடல் அசதி கொடுக்கும் அவ்வளோதான் உடல் அசதி கொடுக்கணும்னு நம்ம நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் என்ன செய்யணும் உணவை சரியாக எடுக்கணும் ஓய்வு எடுக்கணும் இவ்வளோ தான் நம்ம வெல்லலாம் எப்போ நன்றாக புரிந்து கொண்டு கிரகங்கள் என்ன சொல்ல செய்யுதோ அதுக்கு தான் நம்ம அனுசரித்து போகணும் அவ்வளோதான் அப்போ குடும்பம் எல்லாத்தையும் நல்லா உண்டு அர்த்தாசிரம சனி ஒரு இளவ கால பைரவருக்கு நீங்கள் வந்து விளக்கு போட்டால் போதும் சனியின் குற்றங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி நாலு காலை ஒன்பது ஐம்பத்தாறு முதல் இருபத்தாறு மாலை அஞ்சு பனிரெண்டு வரைக்கும் சந்திராஷ்டமும் மனத்தை குழப்பம் சந்திராஷ்டிரமும் ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது கொஞ்சம் தள்ளி போடணும் இதை முயற்சி திருவினையாக்கும் அப்படின்லாம் கொண்டு ஜோதிடம் வந்து எல்லாத்தையுமே புறக்கணிக்கும் ஏன்னா ஆன்மீகம்லாம் ஆன்மீகத்தை தொட்டு ஜோரத்தை சொல்லணும் ஆனால் ஆன்மீகத்தை ஜோரத்தை இழுக்கக்கூடாது முயற்சி திருவினையாக்கும் சொல்லிட்டு போயிடுவாங்க கிரக நிலைகள் நம்மளை எப்படி என்னப்படுத்துது நமக்கு தைரியத்தை கொடுக்கறது கிரகம்தான் நம்மளை தைரியத்தை இழக்க வைப்பது கிரகம்தான் என்னென்ன காலத்தில் என்ன நடைபெறுங்கிறத நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ சந்திராசிரமத்தில் நீங்கள் வந்து அந்த செயல்களை ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறத நம்ம விட்டுக்கலாம் பரிகாரமாக ஸ்ரீ சிவபெருமானை பஞ்சாட்சிர மந்திரங்கள் சிவ ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபட இந்த மாதம் உங்களுக்கு குடும்பம் வேலை வருமானம் குடும்ப ஒற்றுமை அனைத்தும் சிறக்கும் சிறிது சேமிக்கவும் முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அடுத்த பதிவு சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளம் thank you